பாருங்க. ஆ அங்கே பாரு லாக்கு. இங்கே பாருங்க வருது, பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு. ஐயோ தம்பி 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 இருப்பா இருப்பா. ஏய் ஓ லாக்கு லாக்கு.
ஆ பாத்து போயிடணா.
சரியான சைஸ் சரியான சைஸ். வருது வருது, அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு. ஆ அங்கே பாரு லாக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நான் தான் உங்கள் பிரபு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு லொக்கேஷன் வந்திருக்கோம். பின்னாடி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு தாறுமாறான லொக்கேஷனு. வந்து மீன் ஏகப்பட்டதை அடித்து பிரித்து மேய்ஞ்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம எந்த ஃப்ராக் யூஸ் பண்ணோன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து ஐயோப்பா ஜாவா ஃப்ராக் வச்சு தான் மீன் வந்து பிடிச்சோம். உங்களுக்கே தெரியும் ஜாவா ஃப்ராகுடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நம்மளுடைய சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம். எங்க போறேன்? எவ்வளோ ஐட் ஐட்டா இருக்குது சனினுங்க தூண்டில மாட்டிக்கிட்டு இது இதுல மாட்டிக்கிட்டு கரெக்டா
இங்கே வரா மீன். ஏய் ஓ லாக்கு லாக்கு.
கைக்கு
ஆ மீனே தெரில பில்லுல.
வந்து அடிக்கிறது முதல் தெரிய மாட்டேங்குது.
ஏப்பா தம்பி எங்கப்பா இருக்க? ஓ சைஸு தான், நல்ல சைஸு.
கேமரால பேசுது.
ஐயோ தம்பி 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 இருப்பா இருப்பா. நல்லா டைமிங் குத்த அடித்தோம், நல்ல சைஸு. நல்லா அடிச்சுது. ஆனால் சூப்பராக தெரியுமா, ஃபஸ்ட்டு டைம் விட்டுச்சு. இங்கே பாருங்க இங்கே பாருங்க தம்பி, உடனே இன்னொரு மீன். சூப்பரா பே. வாவ், அதுவும் நல்ல சைஸாடா.
ஓரளவுக்கு பரவாயில்ல
இங்கே பாருங்க, ஏதோ ஒரு மீன், அதை உடனே அவன் ஒரு மீன் அடிச்சிட்டான். இவ்வளோ நேரம் ரெண்டு பேரும் அங்கேருந்து வந்துக்கிட்டே இருந்தோம், ஒரு மீன் கூட கிடைக்கல. ஆனால் உடனே உடனே பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு மீன் அடிச்சிட்டோம். நல்ல சைஸு. அவரை தூக்கி காட்டுறான்.
பரவாயில்ல. காவால வந்து மீன் இல்லை டப்பால போட்டு கிளிப் இருக்குதா?
ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஜாவா ஃப்ராக் வச்சு பிடிக்கிறேன். சம்பவம் தாறுமாறாக பண்ணிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு.
மீனை பார்த்து அப்படியே
ம் பாய், வீடியோ ஆனில் இருக்குதா தெரிலடா பாய்.
பரவாயில்ல. ரெண்டு பேருக்கும் தப்பு. இந்த மாதிரி
இல்லை பாய், அந்த இடத்துல மீன் அடிக்கணும்னு நானும் நினச்சேன். நல்லா இருந்தது பிளேஸு.
பரவாயில்ல, தூண்டி வாங்கி திருப்பி
தூண்டி வாங்கிட்டு வந்த அன்றைக்கே ஒரு மூணு மீன் பிடிச்சிட்டேன். இதனால தான் எனக்கு ஜாவா ஃப்ராக் ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு அவன் என் கைக்கு வந்தான். வந்த அன்றைக்கே இப்போ மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். போடு, சூப்பராக போட்டிருக்கான் அதே பிளேஸில். ஸோ இன்னொரு மீன் அங்கே இருந்ததுன்னா கண்டிப்பாக அடிக்கும்.
வலை இல்லாதப்போ ரொம்ப கடுப்பாக இருக்கு.
அங்கே பாரு, லாக்கு லாக்கு சிம்பிளாக, அதாவது ரொம்ப கஷ்டப்படவே இல்லை, சிம்பிளாக அடிச்சேன் இதை. ஆனால் ரொம்ப சின்ன மீன்.
என்னடா
ஆ ஆ பார்த்தீங்களா என்ன சைஸுன்ட்டு. பாய் இதை விட்டுடலாமா? தாறுமாறான ரிசல்ட் கொடுத்துட்ருக்கு ஜாவா ஃப்ராக் வழக்கம் போல். ஸோ அடுத்த மீன் அங்கே பிடிக்கலாம். நல்ல பிளேஸ் இப்போ நான் போட்டிருக்கிறது. ஸோ அங்கே கண்டிப்பாக மீன் அடிக்கிறதுக்கு. அங்கே பாருங்க, விட்டுருச்சு, அடிச்சு. ஐயோ, அந்த இடத்துல மீன் இருக்கு. ஏய் பாய் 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 பாய், எனக்கு ஒரு வீடியோ எடுத்து தரியா? இங்கே வா பாய். எப்போன்னு பார்த்தா காற்றுல கரெக்டாக போடுற இடத்துக்கே போட முடியல, எங்கேயோ போகுது. இங்கே பாருங்க, ஓ சரியான சைஸு. ஒழுங்கா ஃப்ராக் பிடிக்கல, இழுத்து விட்டு ஓடிருச்சு. ஓ இப்போ பிடிக்கணும் பிடிக்கணும் பிடிக்கணும். இப்போ பாருங்க, அந்த இடத்துலயே அடிக்கிறேன் இப்போ அந்த மீனை. இங்கே பாருங்க, வருது வருது, அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு. ம் பார்த்தீங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸு. லிப் கிரிப்பர் போடுறோம், ஃப்ராக் தனியாக வந்துருச்சு.
ஆ மீன் பிடிச்சின்னு வரேன் நான். ஆ பால் தொட்டுன்னு போய்க்கிறேண்ணா.
சரியான சைஸு, சரியான சைஸு மீன். அங்கே பார்த்தீங்களா, சரியான சைஸு. ஓஹோ,
என்ன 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 பேச என்ன?
ஆ சைஸு சைஸு சரியான சைஸு. இப்போ தெரியுதுங்களா எனக்கு ஏன் ஜாவா ஃப்ராக் ரொம்ப பிடிக்கும்னு? சூப்பர் ஃப்ராக் இது. ஓகே, ஆனால் ரொம்ப பெருசு இல்லை, மீடியமான சைஸ் தான். ஆனால் அங்கே அடிக்கும்போது வந்து ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. நல்ல மீன். ஸோ இன்றைக்கி ஒரு வேட்டை போயிட்டுருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு வந்துட்டு நல்லா மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஃப்ராக் பாருங்கள் எங்கே ஹூக்காக இருக்குன்னு.
இது இன்றைக்கான மூணாவது மீன். ஸோ கைட்டி போடலாம். சூப்பராக அடிச்சுதுராப்பா இந்த மீன். ஒரு நல்ல சைஸ் மீன். சா அடிச்சுட்டு ஓடுறி வருது வருது ஏதோ ஒரு மீன் சின்னது இங்கே பாருங்க. சூப்பராக அடித்தேன் இதை பார்த்தீங்களா? இந்த மீன் பிடிக்கும்போது ஃபோன் பண்ணினே இருக்கிறது தான் கடுப்பாயிடும் எனக்கு. இந்த மாதிரி கிரிப்பர் போடுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே. சரி ஓகே விடுங்க, அப்படியே பையில தூக்கி போடுவோம். கிரிப்பர் போடுறது கஷ்டம். ஜாவா ஃப்ராக் ஜாவா ஃப்ராக் அவ்வளோ சீக்கிரத்தில் எதுவுமே ஆகாது. ஆனால் இதுவே ஒரு மாதிரி நஞ்சு போயிடுச்சு, அந்த மாதிரி அடி. ஓகே பக்காவாக இருக்கு. நல்ல இடமும் வேற போட்டிருக்கேன். அந்த இடம் என்ன விஷயம்னா நல்லா பில்லாக இருக்குது அது பார்த்தீங்களா? ஸோ அந்த பில்லுக்குள்ளேருந்து மீன் வந்து அடிக்குது. அடிச்சிட்டான் தம்பி எப்படியோ. ஓ அவன்கிட்ட வேற கிரிப்பர் இல்லை. வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா. ஓ டேய் என்னடா பண்ண?
மனையில் மாட்டின்னு பாரு.
அதுக்கு தான்டா நான் இது எத்தனையோ வந்தேன், எனக்கு தெரியும்டா. கொஞ்சம் பொறுமையாக வச்சிருந்தா வந்து மாட்டிருப்பேனேடா. இப்போ தெரியுதுங்களா கிரிப்பரோடைய முக்கியத்துவம்? எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு நல்ல சைஸு, எப்படியும் ஒரு ஒரு கிலோ சைஸாவது இருந்திருக்கும் அந்த மீன். கிரிப்பர் இல்லாததுனால இழுத்து அதை விட்டான். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தானா நான் போயிட்டு அதை கிரிப்பர் போட்டிருப்பேன், மீன் மிஸ் ஆகாமல் இருந்திருக்கும். தண்ணிக்குள்ளெல்லாம் இறங்கி நம்ம மீன் பிடிக்கணும்னா கன்ஃபார்மாக நமக்கு வந்து லிப் கிரிப்பர் தேவை. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு அதுக்கு ஒரு இரநூறுவா ஏன் செலவு பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரே இடத்துலலாம் மீன் பிடிச்சி ரொம்ப நாள் ஆகுது நான் தெரியுமா? ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றினா கூட ஒரு மீன் தான் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி பரவாயில்ல, இந்த கொஞ்சம் தூரத்துலேயே வந்துட்டு ஒரு நாலு மீன் வந்து பிடிச்சி பிடிச்சிட்டேன்.
இங்கே தான் ஒன்று, இங்கே பாருங்க வருது. பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு. இந்த இடத்துல தான் மீனை மிஸ் பண்ணேன். இந்த குட்டி தானே அப்பயும் அடிச்சது. இப்போ பாருங்களேன், குட்டி இல்லைப்பா, வாய் மட்டும் தான் சின்னதாக இருக்குது, உடம்பு நல்லா நீளமாக தான் இருக்குது. ஹே தம்பி இருறா, இது அடங்கு மீடியமான சைஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்துட்டு மீன் பிடிச்சி முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம predator reel, hunting black rod and நம்ம ஜாவா ஃப்ராக் மாஸ்டர் பீஸை வச்சு தான் பிடிச்சோம். வந்தோம், நான் ஒரு பாக்ஸு, தம்பி ஒரு பாக்ஸு. ஃபுல்லாலாம் மீன் பிடிக்கல, ஏதோ கொஞ்சம் பிடிச்சோம். அண்ட் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வீடியோ பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்க்குறீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.